ரொம்ப பேருக்கு தந்தை பெரியாரை பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர் யோசிக்க சொல்கிறார், சிந்திச்சு பாருங்கிறார். நமக்கு தான் அது நம்பிட்டு போயிடுறது தான் நல்லது. அதில் இடையில போய் சிந்திக்கிறதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்க மாட்டோம். சிந்திச்சு பாருடா அப்படிம்பார். கடைசியில் பேச்சை முடிக்கிற போது பெரியார் எப்படி முடிப்பார் தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்துலேயும் நான் சொல்கிறேனேன்னு நீ நம்ப வேண்டாம், நீ யோசனை பண்ணி பாரு, வீட்டில் போய் நான் சொன்னது உன்னுடைய அறிவுக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கோ, இல்லைன்னா தூக்கி போடு. அதுதான் அறிஞர்கள் பேசுறது. அதுதான் பேசுனா சாக்ரட்டிஸ். சாக்ரடீஸ் வேற ஒன்றும் சொல்லலை, சிந்திச்சு பார், உன்னையே நீ அறிவாயின்னு. முதல்ல ஒன்றை உனக்கு தெரியுமான்னு கேளு அப்படின்னு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியணும்ல, என்னையே எனக்கு தெரியலன்னா இவரை எப்படி எனக்கு தெரியும்? அப்போ தண்டனை கொடுத்துட்டான். நீ சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்க, நான் வாங்க முடியாதுங்க, நான் தப்பாக சொல்லியிருந்தா வாபஸ் வாங்குவேன், நான் சரியாக தானே சொன்னேன். இந்த மதம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொல்லியிருக்கிறதுக்கு மீறி வேற ஏதாவது சொன்னால் கோபம் வருது. இப்போ கோப்பர்னிக்கஸ் என்னங்க சொன்னான்? பூமி உருண்டையாக இருக்குன்னு சொன்னான். இதில் ஏதாவது தப்பு இருக்கோ? அந்த மத தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணா, போப்பாண்டவர்லாம் சேர்ந்து எங்கள் வேத நூலில் இருக்கிறத மாற்றி நீ சொல்கிற, வாபஸ் வாங்குன்னா வாபஸ் வாங்க மாட்டேன்னா உனக்கு கொலை தண்டனை, கொன்னுட்டாங்க. இப்போ இருக்கிற போப்பாண்டவர் என்ன பண்ணுறாரு? முந்தி நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறார். அது கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, ஏன் கேட்குறார்? அவன் செத்துப்பிட்டான், அவனை சாகடிச்சிட்டான். என்ன சொன்னான்? ஒன்று உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான், யோசிச்சு பாரு, ஒத்துக்க முடியுதான்னு பாரு. அவன் பல காரணம் சொல்லி இந்த பூமி உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேரலாண்டான்னு சொல்கிறான். உருண்டையாக இருந்தால் தானே வர முடியும், தட்டையாக இருந்தால் போய் விழுந்துட மாட்டேன் கேட்குறான். அது சரிதானேன்னு யோசிக்க வேண்டாமோ? அதான் அப்படி தண்டனை கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் அவனுக்கு விஷம் கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு ராத்திரி சிறையில் இருக்கிறான். இருக்கிற போது அவனுடைய அடுத்த அறையில் ஒரு இருக்கிற சிறையில் இருக்கிற ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இருக்கான். பாட்டு பாடுறான், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுறான்.
சாக்ரட்டிஸ் இது வரைக்கும் அந்த பாட்டு கேட்டதில்லை. அதோட கருத்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சிறை காவலனை கூப்பிடுறார். அந்த ஆளை நான் பார்க்கணும், பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. எதுக்குங்கிற, அவன் பாடின பாட்டு நல்லா இருக்கு, அது யார் எழுதுனா, எங்கே நீ கற்றுக்கிட்டேன்னு அவன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னா அவனை கூப்பிடுங்க, இன்னும் ஒரு தடவை பாட சொல்லி கேட்கணுங்கிறார். ஏண்டா காலையில் சாவ போகிற நீ இதை தெரிஞ்சான்னா உனக்கு தெரியாட்டி என்ன? எவனும் சாவ போகிறவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்? ஐயோ உயிர் போக போகுதுன்னு அழுதுகிட்டு இருப்பான். நீ ஏன் அதை அல்ல இல்லை அவரை கூப்பிடுன்னு கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த கூட இருந்தவங்களாம் கேட்குறான், அனிட்டஸ்ன்னு ஒருத்தன் அவன் கேட்குறான், இப்போ என்னத்துக்கு அவனை முறையாக கூப்பிட்டு கேட்ட அப்படின்னா, இல்லைப்பா சாகிறதுக்கு முந்தி ஒன்று தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தெரிஞ்சுக்காம செத்துறப்படாது பாரு. சார் எவ்வளவு பெரிய சிந்தனை சார். தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஒன்று இருந்தது, தெரிஞ்சுக்காம செத்துட்டோன்ட்டு எதுக்குடா சாவுற போது இன்னும் ஒன்னையும் தெரிஞ்சுக்கிட்டு சாபமே. அதுதான் அறிவை தேடு அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம்? திருவள்ளுவரை கேட்டால் சொல்லுவார், எது வரைக்கும் தெரிஞ்சு எத்தனை வயசு வரைக்கும் படிக்கலாம்? திருவள்ளுவர் சொல் சாவுற வரைக்கும் படிக்கலாம். நீ 100 வயசுல செத்தினா 100 வயசு வரைக்கும் படி, 98ல செத்தினா 98 வரைக்கும் படி. என்னைக்கு சாந்துணையும் கல்லாதவார் யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவார். டேய், உனக்கு எல்லா நாடும் ஓ நாடுன்னு ஆகணும்னா, இவர் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு விட்டார். ஒன்னே ஒன்று தான் இவருக்கு முதல் என்ன, கல்வி தான். அந்த கல்வியை வச்சுக்கிட்டு ஊரில் உலகம் பூரா சுற்றி வந்துட்டார். அந்தந்த நாட்டில் உள்ளவங்களும் அவங்க புள்ள மாதிரி இவரை பார்த்துருக்காங்க இல்லையா? திருவள்ளுவர் சொல்றார், யாதானும் நாடாமால், எந்த நாடா இருந்தாலும் என்னுடைய நாடு. யாதானும் ஊராமால், எல்லா ஊரும் என் ஊர். யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா ஊரும் என் ஊர் தான், எல்லாரும் என் உறவினர்கள்ங்கிறார். யாவரும் கேளிர். அது சொல்றார், யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் எப்படா நீ சாவுற வரைக்கும் படிக்காம இருந்த? சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்றார். ஆக எது வரைக்கும் படிக்கலாம்? கடைசி வரைக்கும் படிக்கலாம், கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை என்பது உட்கார்ந்து அழுவுறதுக்கு அல்ல.
அழவே வேண்டாம். பட்டினத்தார் பார்க்குறாரு, செத்து போனவனை தூக்கிட்டு 4 பேர் அழுதுகிட்டே போனான். அதுக்கு அவர் சொல்றாரு, செத்த பிணத்தை சாக போகும் பிணங்கள் தூக்கி கொண்டு அழுது கொண்டு போகின்றன. இவன் நாளைக்கு சாக போறான், என்னமோ இன்னைக்கு செத்தவனை பார்த்துட்டு இவர் அழுகுறார். இல்லை, நான் எது வரைக்கும் வாழ முடியுமோ அவ வரைக்கும் வாழ்ந்தாதான் அவன் மனுஷன். கடைசி வரைக்கும் வாழ தெரிஞ்சிருக்கணும், வாழணும். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னா நாம ஒன்று சொல்கிறோம் பாருங்க, ஒன்னே ஒன்று, என் தலையில் அதை தான் சார் எழுதியிருக்காம்மா, என் தலையில் அதான் என்னமோ இவர் தலையில் மொட்டை அடித்து பார்த்தது மாதிரியா இல்லை எழுதியிருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன இதில் அதான் எழுதியிருக்கு அப்படிமா. குன்றக்குடி அடிகளார் சொல்லுவார், தலையில் பிரம்மா எழுதியிருக்கான்னு சொல்கிறானே, இது சாத்தியமா, இது நடக்குமா? ஏன்னா பார்பர் ஷாப்பில் முடி வெட்டிக்க போகிறவன் கொஞ்ச நேரம் தலையை காட்ட மாட்டேங்கிறான், இங்கே ஆட்டுறான் அங்கே ஆட்டுறான். இவனா எழுதி முடிக்கிற வரைக்கும் காட்டியிருப்பான். எழுதி முடிக்கிற வரைக்கும் இவன் காட்டுவாங்கிறீங்க நீங்கள் அப்படிம்பாரு அவர். எதையுமே காரிய சாத்தியமாக நினச்சிப்பார், எது முடியுமோ அப்படி நினச்சிப்பார். அவர் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி சொல்லுவார் குன்றக்குடி அடிகள். ஒருத்தர் பழனிக்கிட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவர் வாழை தோட்டம் போடுறார். போடும்போது அவர் வேண்டிக்கிறார், சாமிகிட்ட வேண்டிக்கிறார், முருகா நல்லா விளைஞ்சதுன்னா, தாரெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்ததுன்னா முதல் தார் வெட்டி உனக்கு கோயில் கொடுத்துட்றேன். நல்லா விளைஞ்சுது. ஒரு தார் பார்த்தா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கு, பெரிய பெரிய காய் அருமையாக இருக்கு, எல்லாம் மலை வாழை. முதல் தாரை வெட்டினார், 450 காய் இருக்காது, இவ்வளோ உயரம், இவ்வளோ உயரம்.
வச்சு சாக்கை மூடி பழுக்க வச்சு வீட்டில் ஒருத்தன் வேலை செய்கிறான். அவனை கூப்பிட்டு, இந்தா இதை கொண்டு போய் பழனி கோயிலில் கொடுத்துட்டு வா. அந்த கோயில் அதிகாரி இருப்பார், ஈஓ இருப்பார், அவர்கிட்ட பழம் வந்துன்னு ஒரு சீட்டு எழுதி வாங்கிட்டு வாடா அப்படின்னு. அதில் 450 பழம் இருக்கு. எண்ணிட்டார். கொடுத்துட்டு சான்று ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறார். சரியான்னு தூக்கிட்டு போகிறான். சாமிக்கு தாறு கொடுத்து அனுப்பணுங்கிற நினப்பு இருந்ததே தவிர தூக்கிட்டு போகிறவனுக்கு சோத்துக்கு 10 ரூபா கொடுக்கணும்னு நினைப்போம் இல்லை. தூக்கிட்டு எவ்வளோ தூரம் போகிறான்ல, தாரை தூக்கிட்டு அவனுக்கு போகிற வழியில் பசிக்குமே கொடுக்கணும்னு அவருக்கு அந்த ஞாபகம் வரல. கொண்டு கொடுத்துட்டு ரசீது வாங்கிட்டு வா அப்படின்ட்டாரு. போயிட்டான். போகிற வழியில் அவனுக்கு காலையிலையும் அவன் சாப்பிடல, வெயிலில் போகிறான், பசியாக இருந்தது. இறக்கி வச்சான். ஒரு 6 பழத்தை பிச்சு தின்னுட்டான். அவன் என்ன பண்ணுவான், பசி தாங்கலை, 6 பழத்தை தின்னுட்டான். கொண்டு போய் கொடுத்தான். ரசீது வாங்கிட்டு சொன்னாங்க ஐயா அப்படின்னு கொண்டு ஈஓ கிட்ட சொன்னான். அந்த ஈஓ என்ன பண்ணார், எண்ணி பாருடான்னார். ஒருத்தனை விட்டு என்ன சொன்னார், 444 பழம் இருந்துச்சு, 6 தான் போயிட்டு இல்லை, 444 பழங்கள் வந்து சேர்ந்தன அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். அதை வாங்கிட்டு வந்து இவன் கொடுத்தான் இவர்கிட்ட. டேய் என்னடா 450 கொடுத்தேன், 444 அந்த ஆள் எழுதியிருக்கான், 6 எங்கடான்னா. சாமி பசியாக இருந்தது, நான் சாப்பிட்டேன், என்னால் தாங்க முடியலைங்க, அதனால் சாப்பிட்டேன். ஏண்டா சாமிக்கு கொடுத்தது நீ தின்ன? ஏண்டா சாமிக்கு பூஜைக்காக கொடுத்தது, பஞ்சாமிர்தத்துக்காக நான் கொடுத்து அனுப்புனேன், அதை நீ தின்னிருக்கிய, பாவி உருப்பிடுவியா, போவையா வருவியான்னா பெரிய ஒரு சாட்டை எடுத்துட்டு வந்து அடி பின்னி விட்டார். இந்த பயலை கட்டி போடுறா தூணில் அப்படின்ட்டு. முருகனுக்கு கொடுத்தா இந்த பையன் தின்றுருக்கிறான். முடிஞ்சது. ராத்திரி படுக்கிறாரு, சாப்பிட்டுட்டு தூக்கம். தூக்கத்தில் முருகன் வர்றான், கனவுல முருகன் வர்றான். பா, நீ அனுப்புன வாழைப்பழம் ரொம்ப ருசியாக இருந்துச்சுப்பா, ரொம்ப நல்லா இருந்தது.
இவ்வளவு ருசியான பழம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. 6 பழம்னாலும் 6 பழம் என்ன பழம் தெரியுமான்னார். என்ன ஆறா? 444 இல்லை கோயில், அது எனக்கு தெரியாது, கோயில் கொடுத்ததை பற்றி எனக்கு தெரியாது. அந்த ஏழை சாப்பிட்டான் பாரு 6 பழம், அது நேரடியாக எனக்கு தான் வந்ததுன்னார். என்னங்க அதுக்கு அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவர் ஒரு மடாதிபதி, அவர் சொல்றார், ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதுதான் இறைவனுக்கு சேரும். இறைவனுக்கு நேரா செஞ்சினா ஏழைக்கு வராது, ஏழைக்கு செஞ்சினா ஏழைக்கும் கிடைக்கும், இறைவனுக்கும் போய் சேரும். வாரியார் சாமி இதை எப்படி சொல்லுவார் தெரியுமா? அழகா சொல்லுவார். தபால் பொட்டியில கொண்டு போய் தபாலை போட்டோம்னா, இப்ப தபால் போடுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நின்று போச்சு. என்ன, தபால் பொட்டியில கொண்டு போய் தபாலை போட்டோம்னா அது தபால் பொட்டிக்கும் போகும், தபால் ஆபீஸுக்கும் போகும். அங்கே போய் தானே முத்திரை குத்தி அனுப்புவான். தபால் பொட்டியில் போடுறது தபால் பொட்டிக்கும் போகும், தபால் ஆபீஸுக்கும் போகும். தபால் ஆபீஸ்லேயே நேராக கொண்டு கொடுத்தா தபால் ஆபீஸுக்கு தான் போகுமே தவிர தபால் பொட்டிக்கு வராது. ஆண்டவன்கிறது தபால் ஆபீஸ், அடியார் என்பவன் தபால் பொட்டி. இதில் போட்டினா இவனுக்கும் போகும், அவருக்கும் போகும். அதை திருமூலர் ஒரு பாட்டில் சொல்றார். அவர் சித்தர் இல்லையா, அவர் அழகா சொல்றார். 2 கோயில் சொல்றார். ஒன்று நடமாடுற கோயில், இன்னும் ஒன்று படமாடுற கோயில். அது நம்ம கோயில் சாமி பசுபதீஸ்வரர் இருக்கிறது படமாடும் கோயில், நீங்களும் நானும் நடமாடும் கோயில். அவர் சொல்றார், நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயின், நம்ம மனுஷனுக்கு ஒன்று கொடுத்தீன்னா படமாடும் கோயில் பகவர்க்கு அங்கு அது ஆமே. படமாடும் கோயிலில் இருக்கிற பகவனுக்கு அது போய் சேரும். படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின், படமாடும் கோயிலில் கொண்டு நேராக கொடுத்தீங்கன்னா நடமாடும் கோயில் நம்பருக்கு அங்கு அது ஆஹா.
ஏழை எளிய மக்களுக்கு உதவுனீன்னா அங்கே போய் சேரும். நீங்கள் எல்லாத்தையும் நம்ம படிக்கிறோம் இல்லை, படிக்கிறோமே, அதனுடைய உட்பொருளை புரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம அதனுடைய உட்பொருள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம தமிழில் இருக்க மாதிரி நுணுக்கமாக உலகத்துக்கே செய்தி சொன்ன நூல்கள் வேற மொழிகளில் இல்லைங்க. நம்ம மொழியில் அவ்வளவு இருக்கு, இருந்தும் நாம ஏன் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம்?